வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து பிளவுஸ் நெக் டிசைன் தான் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து நான் தச்சு முடித்த ப்ளவுஸில் தான் வந்து லேஸை வச்சு ஒரு சின்ன சிம்பிளான டிசைன் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி நான் தைச்சிருக்கேன். கீழே மட்டும் அந்த ஷேப் வர்ற மாதிரி கட் பண்ணி தைச்சி ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம கால் இன்ச் லேஸை வந்து நம்ம அதில் வந்து வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கழுத்தை சுற்றி அட்டாச் பண்ணும்போது நம்ம ப்ளவுஸை வந்து அந்த கழுத்து சைடை வந்து இழுக்கலாமே தவிர லேஸை எக்காரணத்து கொண்டு இழுக்கக்கூடாது. லேஸை வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு லூஸ் விட்டே தான் அடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கர்வ் சைடெலாம் வந்து கரெக்டாக வந்து தூக்கிட்டு நிற்காம கரெக்டாக படியும். அதுக்காக தான் அந்த கர்வ் சைடெலாம் லைட்டாக நம்ம இழுத்து கொடுத்து நம்ம லேஸை வந்து லூஸ் கொடுத்து அடிக்கணும். நான் அந்த வீடியோலாம் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி நீங்கள் லூஸ் கொடுத்து அடிங்க. எக்காரணத்தை கொண்டும் கழுத்து அடிக்கும்போது வந்து இழுத்துறாதீங்க. இழுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த ஷேப்பே வந்து ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது அந்த ஷேப்பே கிடைக்காது. அதனால் கொஞ்சம் லூஸ் விட்டு அடிங்க. அடித்து முடித்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு பேப்பரில் வந்து ஓவல் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து அந்த டிசைனோட அந்த சென்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு வச்சு ஷேப்பாக வச்சு நான் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கார்னர்லேயும் அந்த பேப்பரை வச்சு நான் வரைஞ்சிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பேப்பரில் நம்ம கட் பண்ணி அதை ஷேப் கொடுத்திங்கன்னா தான் கரெக்டான ஷேப் கிடைக்கும். அதனால தான் அதுலேயும் வந்து நம்ம கழுத்துக்கு கொடுத்தோம் இல்லையா, அந்த இதே வந்து நான் அந்த டிசைனுக்கு சுற்றி நான் கொடுக்க போகிறேன். கொடுக்கும்போதும் வந்து அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வெளி சைடு தான் அடிக்கணும். அந்த கேன் அந்த லேஸை வச்சு சுற்றி அடிக்கும்போது கே அந்த லேஸை வந்து லூஸ் கொடுத்து லூஸ் கொடுத்து தான் அந்த ஷேப் வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அதேமாரி மூணு சைடு நீங்கள் அந்த மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி உள்ளே வந்து இன்னொரு ஸ்டிச்சு டபுள் ஸ்டிச் போட்டிங்கன்னா தான் பார்க்க நீட்டாக இருக்கும். அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மூணு இதுவும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு பெரிய பட்டனை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பெரிய பட்டன் எடுத்து அந்த கிளாத்லேயே வச்சு நல்லா சுற்றி எடுத்து அதை வந்து சென்டரில் நான் அது கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு அப்புறம் சின்ன சின்ன பீட்ஸை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உள்ளே வந்து நான் ஒரு நாலு பீட்ஸு சென்டரில் கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு மூணு மூணு பீட்ஸு வந்து ஒவ்வொரு இதுலேயும் கொடுத்துருக்கேன். இப்படி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரி ஒர்க்கு டிசைன் மாதிரியே இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.